வணக்கம் நேயர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை சொல்லி அடிக்கின்ற கில்லி வேட்பாளர்கள். முதலில் திமுக கூட்டணியை பார்ப்போம். இதில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுகின்ற முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் புதல்வியும் தற்போதைய தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய தங்கையுமான திருமதி கனிமொழி அவர்கள் முதலாவதாகவும், அடுத்ததாக அப்படியே அந்த கூட்டணியில் பார்த்து கொண்டே போனோமானால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற அருண் நேரு, சேலம் தொகுதியில் போட்டியிடுகின்ற செல்வ கணபதி, அடுத்ததாக அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுகின்ற ஜெகத் ரட்சகன், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற டி ஆர் பாலு, மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடுகின்ற திரு தயாநிதி மாறன், இவர்களை சொல்லியடிக்கின்ற கில்லி வேட்பாளர்களாக நாம் கருத முடியும். இதேபோல் அதிமுக கூட்டணியை பார்த்தோம் என்றால் எனக்கு என்னை பொறுத்தவரையில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடுகின்ற ஆர் குமரகுரு அவரை மட்டுமே என்னால் அப்படி சொல்ல முடிகிறது. இதில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தனுடைய மகன் விஜயபிரபாகரனையும் புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியும் சொல்லலாம். இருப்பினும் இவரே எனக்கு என்னை பொறுத்தவரையில் முன்னணியில் இருப்பதாக நான் கருதுகிறேன். அடுத்ததாக பாஜக கூட்டணியை பொறுத்தவரையில் சொல்லி அடிக்கின்ற கில்லி வேட்பாளர்களாக தருமபுரி தொகுதியில் போட்டியிடுகின்ற பாமக தலைவர் அவருடைய மனைவி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள், அடுத்ததாக வேலூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற ஏ சி சண்முகம் அவர்கள், பிறகு கோவை தொகுதியில் போட்டியிடுகின்ற பாஜக மாநில தலைவர் கே அண்ணாமலை அவர்கள், அடுத்ததாக தேனி தொகுதியில் போட்டியிடுகின்ற அமமுக தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள், அடுத்ததாக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகின்ற முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அடுத்ததாக நெல்லை தொகுதியில் போட்டியிடுகின்ற பாஜக வேட்பாளர் முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், தென்காசி தொகுதியில் போட்டியிடுகின்ற ஜான் பாண்டியன் அவர்கள், கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடுகின்ற பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், புதுச்சேரி தொகுதியில் போட்டியிடுகின்ற நமசிவாயம் அவர்கள், இவர்களை சொல்லியடிக்கின்ற கில்லி வேட்பாளராக நான் கருதுகிறேன்.
அதுபோல் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை நான் பார்த்தோமானால் வீரப்பனருடைய மகள் கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடுகின்ற வித்யாராணியை சொல்லி அடிக்கின்ற கில்லி வேட்பாளராக நான் கருதுகிறேன். இருப்பினும் இதில் சற்று ஏற்ற இறக்கம் இருக்கலாம். இருந்தாலும் நான் சொல்லி குறிப்பிட்ட வேட்பாளர்கள் அனைவருமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பில் உள்ளவர்கள் என்பதே என்னுடைய தாழ்மையான கருத்து. அதில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகின்ற திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடுமையான போட்டியை மீறி தனது வெற்றிக்கனியை பறிப்பார் என்று நான் நம்புகிறேன். அடுத்ததாக தமிழகத்தில் மிகவும் அதாவது இணையான போட்டி, நெக் டு நெக் மோதல் என்று நாம் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு தொகுதிகளை கணித்துள்ளோம். அந்த பதினாறு தொகுதிகளை இப்போது பார்ப்போம். இந்த தொகுதிகளை பொறுத்தவரையில் வெற்றி வாய்ப்பு என்பது யாருக்கு வேண்டுமானாலும் மாறி மாறி வரலாம். அதாவது திமுகவும் வெற்றி பெறலாம், பாஜக கூட்டணியும் வெற்றி பெறலாம், அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறலாம். இதில் யார் வெற்றி பெறலாம் என்பதை இப்போது நாம் அறிய முடியாவிட்டாலும், அதாவது கடுமையான போட்டி உள்ள தொகுதிகளாக நாம் கண்டறிந்த தொகுதிகளை இப்போது பட்டியலிடுகிறேன், பாருங்கள். முதலாவதாக திருவள்ளூர் தொகுதி, அடுத்ததாக தென் சென்னை தொகுதி. தென் சென்னை தொகுதியில் எப்படி என்றால் போட்டியிடுகின்ற மூன்று வேட்பாளருமே, அதாவது அதிமுக சார்பில் போட்டியிடுகின்ற முன்னாள் எம்பி முன்னாள் அமைச்சருடைய மகன் ஜெ ஜெயவர்தன் அவர்களும், திமுக சார்பில் போட்டியிடுகின்ற முன்னாள் எம்பி தமிழச்சி அவர்களும், பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், முன்னாள் கவர்னர், மூன்று பேருமே இணையான ஒரு போட்டியினை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த தொகுதியில் யார் வெற்றி பெறுவார் என்பதை கணிப்பதற்கு மிகவும் கடினமாக உள்ளது. அடுத்ததாக காஞ்சிபுரம் தொகுதி. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளர் முன்னணியில் உள்ளார். இருந்தாலும் இங்கும் பாமக கடுமையாக முயன்று பணியாற்றியுள்ளதால் இங்கு வெற்றி வாய்ப்பை கணிப்பது சற்று கடினமாக இருப்பது. இருந்தாலும் இங்கு செல்வம், திமுக சார்பில் போட்டியிட்ட செல்வம் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக கிருஷ்ணகிரி தொகுதி. இந்த தொகுதியிலும் கடுமையான போட்டி நிலவுகிறது. காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுகின்ற கோபிநாத், அதிமுக சார்பாக போட்டியிடுகின்ற ஜெயபிரகாஷ், பாஜக சார்பாக போட்டியிடுகின்ற நரசிம்மன், இவர்கள் அது அதோடு சேர்ந்து இல்லாமல் நாம் தமிழர் சார்பாக போட்டியிடுகின்ற வித்யா ராணி, இவர்கள் நான்கு பேருமே ஒருவரை ஒருவர் முந்த துடிக்கின்றனர். இதனால் தொகுதியில் யார் வெற்றி பெறுவார் என்பதை கணிப்பது மிகவும் கடினமாக உள்ளது. அதாவது இந்த தொகுதியில் ஆச்சரியம் அளிக்கின்ற வகையில் முடிவுகள் அமையலாம். அடுத்தாக நாம் பார்த்தோமானால் திருவண்ணாமலை தொகுதி. இங்கு திமுக கூட்டணிக்கு பிரகாசமான வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இங்கு போட்டியிடுகின்ற அஸ்வத்தாமனும் அதிமுக சார்பில் போட்டியிடுகின்ற கலியபெருமாளும் நாம் தமிழர் சார்பாக போட்டியிடுகின்ற ஆர் ரமேஷ் பாபுவும் கடுமையான போட்டியை அளிப்பதால் இங்கும் சற்று வெற்றியை கணிப்பது கடினமாக உள்ளது. அப்புறம் ஆரணி தொகுதி, இங்கும் அப்படித்தான். நான்கு தொகுதி வேட்பாளர் நான்கு வேட்பாளருமே கடுமையான போட்டிகளை கொடுத்து கொண்டுள்ளனர். விழுப்புரம் தொகுதியும் அந்த அளவிலேயே உள்ளது. இங்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பாக போட்டியிடுகின்ற ரவிக்குமார் முன்னணியில் இருந்தாலும் இங்கும் மற்ற வேட்பாளர்களும் அவருக்கு கடுமையான போட்டியை அளித்துக் கொண்டிருக்கின்றனர். அதேபோல் கள்ளக்குறிச்சி தொகுதி, இங்கு போட்டி கடுமையாக இருந்தாலும் அதிமுக சார்பாக போட்டியிடுகின்ற ஆர் குமரகுரு சற்று முன்னணியில் உள்ளார். அதனால் இவர் வெற்றி பெறுவார் என்று நாம் கருத வேண்டியுள்ளது. அதன் பிறகு பார்த்தால் திருப்பூர் தொகுதி, இந்த தொகுதியிலும் நான்கு வேட்பாளர்களும் கடுமையான போட்டியை அளித்து வருகின்றனர். அடுத்த பொள்ளாச்சி, இந்த தொகுதியிலும் நான்கு வேட்பாளர்களும் கடுமையான போட்டியை அளித்து வருகின்றனர். அடுத்த திண்டுக்கல் தொகுதி, இங்கும் நான்கு வேட்பாளரும் கடுமையான போட்டியை அளித்து வருகின்றனர். அடுத்த கரூர் தொகுதி, இங்கும் நான்கு வேட்பாளர்களும் கடுமையான போட்டியை அளித்து வருகின்றனர். அடுத்து திருச்சி தொகுதி, இங்கு துரை வைகோ முன்னணியில் இருந்தாலும் அவருக்கு உள்ளடி வேலைகள் அதிகமாக இருப்பதாக அங்குள்ள கள நிலவரங்கள் கூறுகின்றன. அதனால் இங்கும் யார் வெற்றி பெறுவார் என்பதை கணிப்பது சற்று கடுமையாக உள்ளது. இருப்பினும் இந்த தொகுதியில் துரை வைகோ அவர்களே சற்று முன்னணியில் உள்ளார். அடுத்ததாக மயிலாடுதுறை தொகுதி, இங்கும் நான்கு வேட்பாளர்களும் கடுமையான போட்டி அளித்து வருகின்றனர். இருப்பினும் காங்கிரஸ் வேட்பாளர் ஆ சுதா அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு சற்று கூடுதலாக இருப்பதாக தெரிகிறது. அடுத்ததாக தஞ்சை தொகுதி, தஞ்சை தொகுதியை பொறுத்தவரையும் திமுக கடும் பலம் வாய்ந்த கட்சியாக இருந்தாலும் இங்கும் பாஜக சார்பில் போட்டியிட்ட எம் முருகானந்தனும் கடுமையான போட்டி அளித்து வருவதால் இங்கு எந்த அணி வெற்றி பெறும் என்பதை சற்று கணிப்பது கடினமாக இருக்கிறது. இருந்தாலும் இங்கு திமுகவுக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு உள்ளது. இதேபோல் சிவகங்கை தொகுதி, இங்கும் நான்கு வேட்பாளர்களும் கடுமையான போட்டியை அளிக்க அளிக்கிறார்கள். இங்கு தேவநாதன் யாதவுக்கும் பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற தேவநாதன் யாதவிற்கும் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடுகின்ற கார்த்தி சிதம்பரத்திற்கும் கடுமையான போட்டி நிலவுகிறது. இருப்பினும் அங்குள்ள கள நிலவரம் தேவநாதன் யாதவே வெற்றி பெறுவார் என்பது போல் வந்து கொண்டிருக்கிறது. அது அடுத்ததாக விருதுநகர் தொகுதி, இங்கும் நான்கு கட்சி வேட்பாளர்களில் மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ், தேமுதிக சார்பில் தேமுதிக சார்பில் போட்டியிடுகின்ற மறைந்த தலைவர் கேப்டன் பிரபாகரனுடைய, அதாவது கேப்டன் விஜயகாந்தனுடைய மகன் விஜய பிரபாகரன் அவரும் பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற நடிகை சரத்குமார் ராதிகா ராதிகா சரத்குமார் அவர்களும் கடுமையான போட்டியை அளித்து வருகின்றனர். அதில் யார் வெற்றி பெறுவார் என்பதில் கணிப்பதற்கு சற்று கடினமாக உள்ளது. இருப்பினும் இந்த தொகுதியில் ஆர் ராதிகா சற்று முன்னணியில் உள்ளார். இப்படி பதினாறு தொகுதிகள் சற்று கடினமாக உள்ளன கணிப்பதற்கு. இதில் இதை தவிர்த்து அடுத்த இருபத்தி நான்கு தொகுதிகளை பார்த்தும் பொறுத்து பார்த்தோமானால் ஏற்கனவே அதில் இரண்டு தொகுதிகளை கூறிவிட்டோம், பாண்டிச்சேரி, ராமநாதபுரம். இதை தவிர்த்த அடுத்த மீதமுள்ள இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவார் என்பதை Garuda news agency கணித்துள்ளதை உங்களுக்கு வழங்க நான் கடமைப்பட்டுள்ளேன். இதில் வடசென்னை திமுக சார்பில் போட்டியிடுகின்ற கலாநிதி வீராசாமி வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அதேபோல் மத்திய சென்னையில் போட்டியிடுகின்ற திமுக சார்பில் போட்டியிடுகின்ற திரு தயாநிதி மாறன் வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அதேபோல் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற டி ஆர் பாலு வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்த அரக்கோணம் தொகுதியில் போட்டியிடுகின்ற திமுக சார்பில் போட்டியிடுகின்ற திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்த வேலூர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற ஏ சி சண்முகம் வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்த தருமபுரி தொகுதியில் போட்டியிடுகின்ற பாமக சார்பில் போட்டியிடுகின்ற திருமதி சௌமியா அன்புமணி வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்ததாக சேலம் தொகுதியில் போட்டியிடுகின்ற திமுக சார்பில் போட்டியிடுகின்ற முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதி வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்த நாமக்கல் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற கே பி ராமலிங்கம் வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்தாக ஈரோடு தொகுதியில் போட்டியிடுகின்ற ஜெய் பிரகாஷ் வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்த நீலகிரி தொகுதியில் போட்டியிடுகின்ற முன்னாள் அமைச்சர் ஆ ராஜா, இந்த தொகுதியில் பாஜக சார்பில் எல்முருகன் கடும் போட்டி அளித்தாலும் ஆ ராஜாவை சற்று முந்தி வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்ததாக கோவை தொகுதியில் போட்டியிடுகின்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். இங்கும் கடுமையான போட்டி நிலவுகிறது. திமுக சார்பில் போட்டியிடுகின்ற கணபதி ராஜும் அதிமுக சார்பில் போட்டியிடுகின்ற ஜி ராமச்சந்திரனும் கடும் போட்டியை அவருக்கு அளித்து வருகின்றனர். இருப்பினும் சற்று முந்தி அண்ணாமலை வெற்றிக்கனியை தட்டி பறிப்பார் என்றே கருதப்படுகிறது. அடுத்ததாக பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற டி ஆர் பாரிவேந்தர் கடும் போட்டி அளித்தாலும் திமுக சார்பில் போட்டியிடுகின்ற அமைச்சர் நேருவின் அவருடைய மகன் அருண் நேரு வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்த கடலூர் தொகுதி, இந்த தொகுதியில் விஷ்ணு பிரசாத் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடுகின்ற விஷ்ணு பிரசாத், தேமுதிக சார்பில் போட்டியிடுகின்ற சிவக்கொழுந்து ஆகியோர் கடும் போட்டி அளித்தாலும் பாமக சார்பில் போட்டியிடுகின்ற தங்கர் பச்சான் அவருடைய நட்பெயருக்காகவும் அவர் அவருடைய கட்சியினர் செய்கின்ற தீவிர பணிக்காகவும் அவர் சற்றே முந்தி வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். அடுத்ததாக திருமாவளவன், சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுகின்ற திருமாவளவன் அவர் வெற்றிக்கனியை தட்டி பறிக்கின்ற நிலையில் உள்ளார். இந்த தொகுதியில் போட்டியிடுகின்ற அதிமுக சார்பில் போட்டியிடுகின்ற சந்திரஹாசனும் பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற கார்த்தியாயினியும் போட்டிக்கு அளித்தாலும் திருமாவளவனுடைய வெற்றி தவிர்க்க முடியாது என்று தெரிகிறது.
அதேபோல் நாகப்பட்டினம் தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிடுகின்ற செல்வராஜ் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுகின்ற தேவநாதன் யாதவ் அவர் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அடுத்ததாக மதுரை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற பேராசிரியர் சீனிவாசன் ராம சீனிவாசன். இந்த தொகுதியிலும் பார்த்தால் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிடுகின்ற வெங்கடேசனும் அதிமுக சார்பில் போட்டியிடுகின்ற டாக்டர் சரவணனும் கடும் போட்டி அளிக்கின்றனர். இருப்பினும் நூலில் பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற ராம சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கிறேன். அடுத்ததாக தேனி தொகுதி. இங்கு அமக சார்பில் அமமுக சார்பில் போட்டியிடுகின்ற பொதுச் செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டி டி தினகரன் அவர்கள் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கிறேன். இந்த தொகுதியிலும் திமுக சார்பில் போட்டியிடுகின்ற தங்கத்தமிழ் செல்வனும் அதிமுக சார்பில் போட்டியிடுகின்ற நாராயணசாமியும் கடும் போட்டியை அவருக்கு அளிக்கின்றனர். இருந்தாலும் டிடிவி தினகரனுடைய கடுமையான பணியின் மூலம் அது சாத்தியம், அவருடைய வெற்றி சாத்தியமாக என்று எதிர்பார்க்கிறேன். அடுத்ததாக தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி எளிதான வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக தென்காசி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற ஜான் பாண்டியன் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இங்கு கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் சார்பில் போட்டியிடுகின்ற கிருஷ்ணா தலைவர், அவர் கடுமையான பணி செய்கிறார். திமுக சார்பில் போட்டியிடுகின்ற ராணி ஸ்ரீகுமாரும் கடுமையாக உழைத்து வருகிறார். இருப்பினும் இந்த கடும் மும்முனை போட்டிக்கு நடுவில் ஜான் பாண்டியன் நூலில் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நெல்லை தொகுதியில் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவார் என்று பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் கன்னியாகுமரி சார் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடுகின்ற விஜய் வசந்த் அவர்களுக்கும் பாஜக சார்பில் போட்டியிடுகின்ற முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவுகிறது. இருப்பினும் இந்த தொகுதியில் பொன்னா பொன்னார் அவர்கள் நூலில் வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படியாக நாற்பது தொகுதியுடைய நிலவரமும் நாம் நம் நம்முடைய கள நிலவரம் சொல்கிறது. இருப்பினும் உண்மையான வெற்றி நிலவரம் என்பது நான்காம் தேதி மக்களுடைய தீர்ப்பிற்கு பிறகே தெரிய வரும் என்பது கூறி நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மொழி திருநாடு.